வணக்கம். Hitech lab delivery and installation trackerல ஒரு new update வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸோட delivery அண்ட் installation update பண்ணியிருப்போம். இப்போ அதில் மறுபடியும் ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எம்எஸ்எல் உங்கள் பள்ளி யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் ஐ ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கூலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கூலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கீழே hitech lab delivery and installation trackerனு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. Hitech lab கீழே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களை பூர்த்தி செய்யும் பொழுது KELTRON நிறுவனத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட பணியின் விவரங்களை மட்டும் பூர்த்தி செய்தல் வேண்டும். ஸோ கீழே ரூமில் hitech lab ரூம் ஒன்றுன்னு இருக்கு. இப்போ ஆக்ஷன் கீழே இருக்கிற அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ள சேம் தான், கரண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க் இருக்குது, work status, work completed date and photo நம்ம அப்லோட் பண்ணணும். ஸோ கரண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்கில் நான் hitech எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டாலேஷனுங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒர்க் ஸ்டேட்டஸில் ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட்டட், ஸோ நான் கம்ப்ளீட் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒர்க் கம்ப்ளீட்டட் டேட், எந்த டேட்டில் ஃபைனலாக அந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆனுச்சோ அந்த டேட்டை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ வந்து ஃபுல்லாக அந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்த ஃபோட்டோவை தான் அப்லோட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி நம்ம deliveryக்கு தனியாக ஃபோட்டோஸ் வந்து போட்டிருப்போம், அந்த டேட் அப்லோட் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் இன்ஸ்டலேஷனுக்கு தனியாக பண்ணியிருப்போம். இப்போ deliveryங்கிறதே எதுக்குமே காட்டாது, வெறும் இன்ஸ்டலேஷனை மட்டும்தான் நம்ம update பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கீழே சப்மிட் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. So current stage of work வந்து எலக்ட்ரிக்கல் installation இருக்குது, ஒர்க் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட்னு மாறிடுச்சு, ஒரு கம்ப்ளீட்டட் டேட் வந்துருச்சு, எனக்கு ஃபோட்டோவும் வந்துருச்சு. ஒரு வாட்டி ஃபோட்டோ நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன், கரெக்டாக ஃபோட்டோ அப்லோட் ஆகிருக்கு. ஸோ இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து hitech apps, furniture and I T component இன்ஸ்டலேஷனை வந்து நம்ம பதிவேற்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.